வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சேலத்தில் உட்கட்சி பூசல், அதே போல் வந்து தேனி மாவட்ட செயலாளர் மாற்றப்படுகிறார். சேலமுடைய சிட்டிங் எம்பி கட்சி தாவ போகிறாரு. பரபரப்பாக இருக்குது திமுக. என்ன நிலவரம் திமுகவை? அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவில் அடுத்த தலைவர் அப்படின்னா அது உதயநிதி. உதயநிதியை எதிர்த்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதில் போய் இன்னைக்கு தேனி மாவட்ட செயலாளர் கலந்துக்கிறாரு. ஏற்கனவே தங்கம் தமிழ் செல்வன் இன்னொரு மாவட்ட செயலாளர், அவருக்கும் ராமகிருஷ்ணன் அவருக்கும் சண்டை. இப்போ ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த கூட்டத்தில் போய் கலந்துருக்காரு. அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டக்கூடிய கூட்டம், அதுவும் குறிப்பாக உதயநிதியை வந்து ரொம்ப எதிர்க்கக்கூடிய அந்த அமைப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய பதவி பறிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சேலத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சேலத்தில் எம்பி எஸ்ஆர் பார்த்திபன், அது வந்து தேமுதிகலேருந்து வந்தவர். உடனே அவருக்கு சீட்டும் கொடுத்தாங்க. அவர் எப்போ கொடுத்தாங்களோ அப்பையும் தலைமைக்கும் பிரச்சனை, அங்கே உள்ளே இருக்கவங்களுக்கும் பிரச்சனை. தொடர்ச்சியாக சேலத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள். ஏற்கனவே சேலத்தில் வீரபாண்டி ஆறுமுகம் இருக்கும்போது திமுக எப்படி இருந்தது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எனக்கே தனிப்பட்ட முறையில் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் ரொம்ப வேண்டியப்பட்டவர். அவரோட பழகி இருக்கிறதுனால சொல்கிறோம். அவர் மேலே ஆயிரம் நீங்கள் விமர்சனம் வச்சுருந்தாலும் திமுக அப்படின்னா சேலத்தில் வீரபாண்டியார் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது, அந்த அளவுக்கு கட்சியை வச்சுருந்தவர். கலைஞர் அவர்கள்ட்டே போகிற கலைஞர் அவர்கள்ட்டே வாக்குவாதம் செய்யக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீரபாண்டி ஆறுமுகம் ஜெயலலிதா அம்மா சிறையில் வச்சது ரொம்ப நொந்து போய் செத்தார். ஆனால் அவருடைய அந்த தாக்கம்ங்கிறது இன்னும் இருக்குது. ஏன்னா கிரவுண்டில் போய் வேலை பார்ப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இறந்தபோது இறந்த உடனே கட்சியை மூணாக மாவட்ட செயலராக பிரித்து அவங்க பையன் அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரும் ராஜா, அவர் என்ன பண்ணுறார், எம்எல்ஏவாகவும் இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருக்கு சமீபத்தில் இறந்துட்டார் மாரடைப்பில். அப்போ மறுபடியும் யாரை போடுறது அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் வரும்போது அங்கே பதினோரு சட்டமன்ற தொகுதி எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணிட்டார், அவருடைய ஏரியா எடப்பாடிங்கனால பக்கத்தில் சேலம் ஃபுல்லாக சேலம் இளங்கோவனை வச்சு வளைச்சி போட்டு பதினொன்றில் பத்தில் ஜெயிக்கிறாங்க அதிமுக. ஒரே ஒரு சீட்டு ராஜேந்திரன் ஜெயிக்கிறார், சிட்டிங் எம்எல்ஏ. ஆனால் ராஜேந்திரனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலருக்கும் சண்டை, அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க கூட சண்டை. சரி, ராஜேந்திரனுக்கும் இவங்களுக்கும் சண்டைன்னு பார்த்தா சிட்டிங் எம்பியான பார்த்திபனுக்கும் ராஜேந்திரனுக்கும் சண்டை. என்னங்க ஒரே சண்டைன்னு கேட்குறீங்களா? அதாவது திமுகவில் யார் தலைவர் யார் தலைமை அந்த ஏரியாலங்கிறதே சண்டை. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வேகமாக முன்னேறிட்டு இருக்கார். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கக்கூடிய இடம் அந்த ஏரியா. அப்படிப்பட்ட சூழ்நிலை எஸ்ஆர் பார்த்திபன் ஒரு ரூட்டில் போகிறாரு. ஏன்னா எஸ்ஆர் பார்த்திபன் வேற கட்சியிலேருந்து வந்தவர், அவர் இவருக்கும் ஒட்ட மாட்டேது. எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் சண்டை, எம்எல்ஏக்கும் கவுன்சிலருக்கும் சண்டை, இப்படி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எஸ்ஆர் பார்த்திபனுக்கு சீட்டு கொடுக்காதனால, அவர் ஏற்கனவே மா இதில் விஜயகாந்த் கட்சியிலேருந்து வந்ததுனால அவர் அடுத்த கட்சிக்கு போகலான்னு ட்ரை பண்ணி இப்போ பேசிகிட்டு இருக்காரு ஒரு கட்சியோட. அநேகமாக போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ திமுக என்ன நினைக்குதுன்னா, மறுபடியும் வீரபாண்டியார் குடும்பத்திலிருந்து வாரிசை போடுவோன்ட்டு பிரபு அவர்களை, அவங்க பேரன், அவரை வந்து இப்போ மாவட்ட செயலராக போகிறாங்க.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வச்சு வச்சு இப்போ பிஜேபி அங்கே திமுக பயங்கரமாக காய் நகர்த்துது. அதில் குறிப்பாக பிரபு அவர்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு வேண்டியப்பட்டவர் அப்படிங்கும்போது இளைஞரணியை சேர்ந்த ஒருத்தரை பெரிய ஆளாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுக்க போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு சேலத்தில் கண்டிப்பாக செல்வ கணபதி ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் வருது. ஏன்னா செல்வ கணபதி ஆரம்பத்துலேருந்து ஜெயலலிதா கூட இருந்தார், சுடுகாட்டு ஊழலில் தண்டனை கிடைக்காம தப்பிச்சதுனால ரொம்ப நாள் கழித்து அவர் எம்பியாக நிற்கிறார். இன்னொன்று, உங்களுக்கு மிக வலிமையான வேட்பாளர்கள், மாற்று கருத்தே இல்லை. செல்வ கணபதி வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர், ரொம்ப வலிமையான வேட்பாளர். அவரையும் எனக்கு பர்சனலாக தெரியுங்கனால சொல்கிறேன், நல்லா பண்ணுவார், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இறங்கி ஃபீல்டு ஒர்க்கர். அதனால் அவர் இருக்கும்போது அவர் எம்பி ஆக்கிட்டு வீரபாண்டியார் முக பையனை வந்து நம்ம மாவட்ட செயலராக்கி கட்சியை பலப்படுத்தணும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பதினொன்றில் பத்தாவது ஜெயிக்கணுங்கிறதுல திமுக ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜேந்திரன், அவருக்கும் அடுத்து சீட் கிடைக்குமான்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உட்கட்சி பூசல் வெடித்து அது இன்னைக்கு வெளியில் போக வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. வெளியில் போனாலும் சந்தோஷங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க இன்னைக்கு திமுகவினர். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தங்க தமிழ்ச்செல்வன் தங்க தமிழ்ச்செல்வன் வந்து தேனியில் நிற்கிறாரு. தேனியில் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அவருக்கு சரியாக ஒத்துழைக்கலை. ஏன்னா இவர் வடக்கு தெற்கு, அங்கே ராமகிருஷ்ணன் இவருக்கு சரியாக ஒத்துழைக்கலை அப்படின்னு ஒரு பேர். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா பழனியில் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவரும் பெரிய பெரிய அளவுக்கு இறங்கி வேலை செய்யலைங்கிற கோபம் எல்லாத்துக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சிஎம் சொல்லி கொஞ்சம் வேலை பார்த்தாங்க. என்ன நடக்குதுன்னா டிடிவி தினகரன் ஒரு பக்கம் பணம் கிணம் எல்லாத்தையும் கொடுத்து அடித்து கடைசி நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அண்ணாமலை வந்து டெல்லியிலேருந்து உங்களுக்கு தகவல் வந்துருச்சு, எனக்கு எனக்கு வந்து எப்பயுமே சொல்லுவார் அண்ணாமலை, எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்களான்னு டிடிவிட்டே சொல்லிட்டார். அதை நம்பி டிடிவி என்ன பண்ணிட்டார், கடைசி நேரத்தில் பணமே செலவு பண்ணல. அந்த கேப்பை பார்த்து திமுக இறங்கி அடிச்சு விட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னன்னா தங்க தமிழ்ச்செல்வன் சூப்பராக ஜெயிச்சுவார் சார், டிடிவி தினகரன் வந்து அண்ணாமலையை நம்பி ஏமாந்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கு தெரிஞ்சே தான் பண்ணார், நம்ம கோயம்புத்தூரில் தோக்க போகிறோம், இவர் ஜெயிச்சிடக்கூடாது, இவரும் தோக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மேட்டரே போட்டாங்க அப்படின்னு அது ஒரு பிரச்சனை. இப்படி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது தேனியில் தோத்தாலும் ஜெயித்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை கணக்கு பண்ணி டிடிவி தினகரன் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அங்கே இருக்கார். அப்போ திமுக தலைமை என்ன நினைக்குது, இருக்கிற பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சிருவோம்னு நினச்சிட்டு இருக்கும்போது சமா உலக சமாதான அமைப்பு பேரை பார்த்தீங்கன்னா தெரியும். உலக சமாதான அமைப்புனா யார், யாருடைய பாணி சமாதானம், இந்த ஆன்மீகம் அப்படின்னா உடனே அண்ணாமலையை கூப்பிடுவாங்க. அண்ணாமலை அவர்கள் தான் சிறப்புரையாற்றுறார் அந்த இயக்கத்துக்கு. அங்கே என்ன பண்ணிட்டாரு, திமுக மாவட்ட செயலாளரை கூப்பிட்டுருக்காங்க, அவரும் தெரியாமல் போயிட்டார். தெரிஞ்சு போனாரா தெரியாமல் போனாரா தெரியல. ஏன்னா சனாதனம் குறித்து உதயநிதி பேசும்போது போர்க்கொடி தூக்கியது இந்த அமைப்பு தான். நீங்கள் கேட்கலாம், என்னங்க சமாதான அமைப்புங்கிறாங்களே எப்படிங்க போர்க்கொடி தூக்குனாங்கன்னு. இல்லை இல்லை, சமாதான அமைப்பு அப்படின்னா அது அண்ணாமலையை கூப்பிடுறாங்கன்னா பார்த்துக்கோங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னு. இப்படி போனதுனால சமாதான அமைப்பு உதயநிதியை எதிர்த்து போர்க்கொடி தூக்குனதுல திமுக மாவட்ட செயலர் போகிறாரு. அப்போ திமுக தலைவராக உருவாக்க உருவெடுக்கக்கூடிய ஒருத்தரை திட்டுற இயக்கத்துக்கு நீங்கள் போறீங்க, பயமே இல்லை அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டாங்க. அது வேறு அண்ணாமலை வேற கலந்துருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாவட்ட செயலாளர் எப்போ வேணாலும் மாற்றப்படலாம் அப்படிங்கிறதுனால தங்கத்தமிழ்ச்செல்வன் உற்சாகம், தோத்தாலும் பரவாயில்லப்பா நமக்கு வேண்டும், இவர் போயிட்டாரு, அடுத்து நமக்கு வேண்டியப்பட்டவரை போடுவோம் அப்படின்னு அது ஒரு உற்சாகம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவில் அதிரடி மாற்றங்கள் மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அதில் திமுக தயவோடு தான் ஆட்சி அமைக்கணும்னு சொன்னால் பிரிச்சிருவாங்களாம் சொல்லிட்டாங்க. எல்லாத்துலையும் அடிச்சு, அதாவது யார் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து பெரிய ரேஞ்சில் இருக்காங்களோ எல்லாத்தையும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆளை மாற்றுறதுக்கு பயங்கரமான வேலை ஒர்க் அவுட் ஆவாங்க. ஏன்னா இந்த தொகுதிக்கு இவங்க தான், அவங்க பையன் அவங்கெல்லாம் சீட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. மேலே வந்து கா திமுக தயவில் ஆட்சிங்கும் போது திமுகவுக்கு மிருக பலம் வந்துடும். ஏன்னா இப்போ என்னென்னா ஒரு பதட்டத்திலே வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து திமுகவோட நிலைமை என்னென்னா எல்லாத்தையும் அனுசரித்து போகணும்னு நினைக்கிறார் சிஎம். மேலேயும் கீழேயும் ஒரு ஹோல்டு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், சென்ட்ரல் சப்போர்ட் இருந்துச்சுன்னா என்ன வேணால் பண்ணலாம். ஒருவேளை மேலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சு திமுகவோட தயவே தேவையில்லைன்னு சொன்னாங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் யார் யார் மோசமாக இருக்காங்களோ அவங்கள மட்டும் மாற்றுவாங்க, மற்றவங்கள விட்டுருவாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா டிஆர் பாலு அவருக்கு பதவி கொடுத்தா அவங்க பையனுக்கு கண்டிப்பாக பதவி பறிக்கப்படுது. அந்த இலாக்கா வேற ஆளு கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே நம்ம நிதி அமைச்சராக பிடிஆர் வரப்போகிறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ தொழில்துறை கண்டிப்பாக வந்து தங்கம் தென்னரசுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் நிறையா இலாக்காக்கள்லாம் மாற்றப்படும். மாவட்ட செயலாளர் ரெண்டு பேர் கன்ஃபார்ம், இன்னும் ரெண்டு மூணு பேரை மாற்ற வேண்டிய அவசியத்தில் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு வந்து செஞ்சு மஸ்தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த திருப்பூர் நினைக்கிறேன், திருப்பூரில் கூட மாவட்ட செயலரை மாற்ற போகிறதா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது வந்து தேர்தல் முடிந்தவுடன் பல மாற்றங்கள் இருக்குங்கிறாங்க. அநேகமாக தேனி மாவட்ட செயலர் உடனே மாற்றிடுவாங்க பொழுது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.